பேரும் தேர் ஹேவிங் ஸ்ட்ரைட் கான்வர்சேஷன் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் ஸ்டபனாக இருக்காங்க,
நீங்கள் மார்ச் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி பயணமாகிறார். அவர் டெல்லிக்கு போக போகிறார் அப்படின்றது அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கே தெரியாது. சரியா? அந்த அளவுக்கு அது வந்து
சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணாங்க.
மெயின்டைன் பண்ணாங்க. இன்னொன்று எக்ஸ்க்ளூசிவாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாஜகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய, ரொம்ப மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கிட்ட நான் போய் பேசுகிறேன். அவர் வீட்டுக்கே போய் பேசுகிறேன் நான். கடந்த ஆண்டு அக்டோபர் பேசும்பொழுது, ஏன்னா அவர் குடும்ப நண்பரும் கூட, பேசும்பொழுது அதிமுக தரப்புலேருந்து சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். சொல்லும் பொழுது அப்போவே என்ன சொல்கிறேன்னா, ஹெச்எம் நம்ம ஹோம் மினிஸ்டர் கூட அதிமுகவுடைய தலைமை நேரடி தொடர்பில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ தேர்தல் தோல்விக்கு பிறகே வந்து அவங்க கொஞ்சம் முடிவு பண்ணிட்டாங்க, இது இது ஃபார்ம் பண்ணணும்.
அது வந்து சில நகர்வுகள் நடந்துட்டு தான் இருந்தது. அந்த ந நகர்வுகளின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். அவர் அமித்ஷா அவர்களை போய் சந்திக்க போகிறார் என்பது யாருக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கே தெரியாது. சட்டமன்றத்திலேருந்து கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இவர் இதுக்கு போயிட்டாரு, ஏர்போர்ட்டுக்கு போயிட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரெண்டாவது ஃப்ளைட் பிடிக்கிறதுக்கு அப்புறம் தான் மற்ற தலைவர்கள்லாம் போகிறாங்க. அவர் முதல்ல போயிட்டார், ரெண்டாவது ஃப்ளைட்டில் தான் இவங்க போகிறாங்க. சரியா? அப்போ அங்கே போன பொழுதும் கூட என்ன ஐட்னரி யாருக்குமே தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது அவங்க அங்கே பேசும்பொழுது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா மூத்த தலைவர்கள் கிடையாது. இது ரெண்டு தலைவர்கள் நடுவில் இருந்தான் பேச்சுவார்த்தை அதிகமாக நடந்தது. இந்த